முத்துக்கள் வைத்ததடி முகந்தெரிய வளவளப்பு, முத்துக்கள் வைத்ததடி முகந்தெரிய வளவளப்பு, சுத்துக்கொரு வளையல் விக்கி சுப்பிரமணியா செட்டியார் வளையல் வாங்கலையோ அம்மம்மா வளையல் வாங்கலையோ, வளையல் வாங்கலையோ அம்மம்மா வளையல் வாங்கலையோ, வளையலோ வளையல்.
காசு இல்ல, காசு இல்ல.
காசு இல்ல, காசு இல்லையா? காசு இல்லாட்டி பரவாயில்ல, வளையல் போட வந்துக்கிறேங்க. கொண்ட வரக்காரன்.
வசமான ஆள் கிடைச்சா வளையல் போடலாமான்னு பாக்குறீங்களா?
ஆமா ஆமா, அப்படியே வந்தவன்ப்பா இங்க ஏதோ இனிமையான குரல் கேட்டுச்சு.
இனிமையான குரல் இங்கெல்லாம் காட்டு கத்தா கத்திக்கிட்டு இருக்குது, இனிமையான குரல் கேட்டுச்சு.
ஆமா ஆமா. எங்காவது இப்படி கேட்டுச்சு, அதனால வந்தேன்.
ஆலோலம் பாடுற சத்தம்.
ஆமா ஆமா. அந்த அம்மணி கூப்பிட்டுனா நான் வளையல் போட்டு போயிருவேன்.
எந்த அம்மானி?
அந்த இப்போ சத்தம் கேட்டுச்சல்ல.
ஓ, அந்த பாட்டு பாடின அம்மணி.
அந்த அம்மணி.
வள்ளி சொல்றீங்களா?
வள்ளி வள்ளி. இங்க யாரெல்லாம் இருக்கீங்க கானகத்துல? இங்க யாரெல்லாம் இருக்கிறீங்க கானகத்துல?
கானகத்துல நிறைய பேர் இருக்கிறா. கருப்பா ஒண்ணு, சிவப்பா ஒண்ணு, மாநரமா ஒண்ணு, நிறைய இருக்குது.
அப்படியா?
நீங்க யாருக்கு வளையல் போடணும்னு சொல்லுங்க. பிளான் இல்லாம வந்திருக்க மாட்டீங்க.
பிளான் ஒன்றும் இல்லை. நான் என்னை பார்த்தா வளையல் செட்டியா இருக்கிறேன், பார்த்தா வேஷம் போட்ட மாதிரி தெரியுதா?
இல்ல, வளையல் செட்டியார் மூஞ்சில இவ்வளவு தேஜஸ் இருக்காது.
இல்ல இல்ல, நானும் வளையல் கொண்டு வந்திருக்க, நீ வேற நான் வேஷம் போட்டு வந்திருக்க மாதிரியே நினைக்கிறீங்க பார்த்தா.
ஏண்டி, இதை பார்த்தீங்கன்னா வந்து வளையல் செட்டியார்
ஐயோ, ஆமாம்மா, அப்படி நினைக்க வேண்டாம்.
எல்லாரும் நினைச்சிருந்தாங்க.
நான் வளையல் செட்டி தான். அதனால இந்த வள்ளிய சொன்னாங்க, வள்ளி வள்ளி.
இதுதான், இதுதான். இந்த சப்ப சப்பன்னு இருக்கிறதா வள்ளி.
தினேஷ் லைட் நல்லா தான் போட்டு.
வெயில கருத்து போச்சு.
நான் என்னென்னமோ நினைச்சு
லைட் கருத்து போச்சா?
லைட் கருத்து போச்சு.
ஏன், நான் என்னென்னமோ நினைச்சிட்டு வந்தேன் வள்ளி.
நினப்பு தான் பொழப்பு கெடுக்குமா?
அதான் பாரு, வள்ளின்னு சொன்னாங்க, இப்படி இருக்கு.
எனக்கு காடுக்குள்ள இது காடு பார்க்குற புள்ள வந்து இது சவ சவனா இருக்குங்களாட்ட.
உண்மையா வள்ளி தானா?
நீங்க வேஷம் போட்டு தொட்டு பாருங்க தெரியும். புறத்தாண்ட கல்லி தோசை போட்டு.
சரி, அது இருந்துட்டு போகுது. வள்ளி வர சொன்னா வளையல் போடலாம் பாருங்க.
போட்டு
போடுவாங்க.
இரு, இரு.
காலையோட வளையல் போடுவாங்க.
அங்க நின்று கை இப்படி நீட்டினா எப்படி வளையல் போடணும்? கிட்ட வந்தா தான் வளையல் போடணும்.
ஒரு மைலுக்கு அப்புறம் நின்னுட்டு இருந்தேன்.
வளையல்
லைட் எங்கிருந்து அடிக்கிறான் பாரு.
ஏ,
ஆடா பாரு.
இப்பதான் கொஞ்சம் தெரியுது. ரைட்.
அது சரி.
சரி.
செட்டியாருக்கு கண்ணு இல்லையா?
ஆமா ஆமா. போதுமா, என்ன பண்ணி மாமா?
என்ன பண்ணு?
குருடாய் போட்டு நீங்க.
மேல இருந்து நீவினா தான் வளையல் போட முடியும்.
ஆஹா.
சும்மா வளையல் போட முடியாது.
நீங்க வந்து ஒரிஜினல் செட்டியாராட்டம் எனக்கு தெரியல.
ஆமா, ஆமா.
இங்க வளையல் இங்க மணிக்கட்டுல வளையல் போடுறதுக்கு தோள்பட்டை நீவுறவரை நான் இப்பதான் பாக்குறேன்.
எப்படி சும்மா வளையல் போட முடியும்? மேல இருந்து நீவினா தான் வளையல் போட முடியும்.
காசு வாங்கி போடுங்க. அதை விட்டு புள்ளை பிடிச்சிட்டு நீ பங்காளி ஒருத்தர் கொண்டுட்டு வந்து ஆடா, பாவிகளா.
போடு, இப்படி நல்லா நான்
வரகுன்னா காரால இப்படி ஆவீங்கன்னு நான் நினைக்கலையே. ஒருத்தர் எண்ணெய் கொண்டாந்து விடுவார், இன்னொருத்தர் நீ பண்ண குளத்து வள்ளி இப்படி பாடா படுது.
கூட சேர்ந்து அப்படிதான் இருக்கு. சரி, நேரம் நான் வளையல் போட்டு போறேன்.
நீங்க போடுங்க.
எனக்கு சாயந்தரம் வர கண்ணு வர சாராசமா இருக்கு. கண்ணெல்லாம் பாரு, தெரியல, இருட்ட இருட்ட தெரியாது.
தெரியலையா?
ஆமா ஆமா.
சாலேஸ்வரம் 40 ஆகி போச்சு.
ஆமா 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 ஆமா.
கட்டிலாம் முடியும்.
தோல்ல என்ன? அது நீ அப்படி அனுபவிக்கிற ஆளப்ப போய் வீட்டுக்கு சொல்லி.
கை நடுங்குதப்பா, அதனால வள்ளி
எங்க போய் கை நடுங்குது? கை நடுங்குதா? நான் ஆம்பளை.
கை நடுங்குது, அதான்
எனக்கு கொடுங்க.
இருந்தாலும் வள்ளி புடிச்சிட்டா கொஞ்சம் கெட்டியா இருக்கு கை.
இருக்கு, இருக்கு, கெட்டியா இருக்கு.
அதனால
அதே கவன் வீசி வீசி கை பாறையாடுறது.
அதனாலதான் நீ போடணும் அங்கிருந்து.
இட்டுனா மோரையெல்லாம் மெது போயிடும்.
ஏன் அப்படி என்னென்ன வளையல் இருக்கு வள்ளிக்கு?
ஆ.
செய்ய தங்கமிடு கையிலுக்கு ஆயிரம் பொன்னாயிரம், சந்திரன் போல் ஜொலிக்கு வளையல் ஆயிரம் பொன்னாயிரம்.